தமிழர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் களம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஐபி யாருன்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடி அண்ணனோட போர் தளபதிகளில் ஒருத்தவங்க அமிதா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கழக பேச்சாளர். மேடம் வணக்கம்.
வணக்கம். ஹாய், ஹலோ, வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்காரம், அஸ்ஸலாம் அலைக்கும். நான் உங்கள் சகோதரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை கழக பேச்சாளர் எம் ஹமீதா உங்களுடன் தம்பியுடன் சேர்ந்து கலந்துரையாட வந்திருக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
மேடம், இப்போ வந்து உங்களோட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட அரசியல் எப்படி சென்று கொண்டிருக்கிறது?
நல்லா போயிட்டுருக்கு, சிறப்பாக போயிட்டுருக்கு, சூப்பராக போயிட்டுருக்கு, கண்டிப்பாக நிறைவடைவோன்ற நம்பிக்கையோடு போயிட்டுருக்கு.
நம்ம மாநில தலைவர் பாஜகவோட அண்ணாமலை சார் எடப்பாடி அண்ணனை பத்தி என்ன சொன்னார்னு உங்களுக்கு தெரியும். அவரை வந்து ஒரு தற்கூரி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
யார் அந்த பேர்ல மலை வச்சிருப்பாரு அவர் தானே?
அண்ணாமலை
பேர்ல மலை வச்ச உடனே ஏதோ உச்சக்கிட்ட மலை மாதிரி பேசிட்டு இருக்காரு. எங்க தம்பி ஒன்னு சொல்லட்டுமா? எங்க அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அண்ணன் அவர்கள் அரசியல் பொது அரசியல் வாழ்க்கையிலையும் சரி, பொது வாழ்க்கையில உள்ள அனுபவங்களும் சரி, சிகரத்தை தொட முடியாத இமய மலை. அந்த ஒரு இமய இமய மலையை பத்தி பேசுறதுக்கு இந்த பேர்ல வச்சிட்டு இருக்கிற மலை ஒன்னத்துக்கும் இல்லாதது. அதனால இதை ஒரு விஷயமா எடுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, பேசுறதுக்கு அவங்களுக்கு தகுதியும் இல்லை, அருகதையும் இல்லை.
அவர் சொன்னவர் வந்து காலில் வந்து தானே அவர் வந்து சிஎம் சீட்டை வாங்கினாரு. கூவத்தூர்ல வந்து பெட்டிங் நடந்தது, மாசம் மாசம் வந்து எல்லாருக்கும் பணம் கொடுத்துட்டு இருக்காருன்ற மாதிரி ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு பொது மேடையில்.
ம் ம் அதாவது கண்ணால் கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்னு உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை தம்பி.
இது உண்மைதானே? சரி, கூவத்தூர்ல என்னதான் நடந்தது? சரி,
ஒரு கட்சியும் கட்சியை நம்பி இருக்கிற மக்களையும் முக்கியமா தமிழ்நாடு தமிழக மக்களுக்காக நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய இரட்டை இலை சின்னத்தையும் கட்சியும் காக்குறதுக்கு காலில் விழுந்து ஒரு நன்றி சொன்னாலோ, காலில் விழுந்து ஒரு பொறுப்பை வாங்கினாலோ என்ன தப்பு இருக்கு? அதை பெருமையா நினைக்கணும் தம்பி. நீங்க அதை ஏன் வந்து ஒரு கேவலமா அசிங்கமா, அதாவது த அந்த எண்ணங்கள் கொண்ட மா மனிதர்களாகட்டும் மனிதர்களாகட்டும் இதுதான் யோசிப்பாங்க. செய் சிந்திப்போம் செயலும் அப்படி இருந்தா அப்படிதான் இருக்க முடியும், சரிங்களா? நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் நல்லது செய்யறதுக்கு காலில் உளுந்து நன்றி சொன்னா என்ன, காலில் உளுந்து வாங்கினா என்ன? மொத்தத்துல நம்ம நம்மளுடைய தமிழ்நாடு தமிழக மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு தானே பண்ணியிருக்காங்க, கெடுதலுக்கு எதுவும் செய்யலையே. நாலரை வருஷம் இந்தா போயிரும் அந்தா போயிரும் இந்தா உளுந்துரும் இந்தா உளுந்துரும்னு எதிர்பார்த்துட்டு இருந்த பழைய ஜாம்பான்களை இன்னைக்கு முளைச்ச காளான் வரைக்கும் எதிர்பார்த்த நாலரை வருஷம் என்ன செஞ்சாங்க அண்ணன்? சாதனைய எவ்வளோ விஷயங்கள் வந்துச்சு.
எல்லாத்தையும் தடையெல்லாம் உடைச்சி முட்டி மோதி கட்சியை கட்டி காத்து மீட்டெடுத்து காமிச்சாங்களா இல்லையா? நாலரை வருஷம் என்னத்த குறை கண்டீங்க நீங்க?
இல் கூவத்தூர்ல பெட்டிங் நடந்தது கோடி கணக்கில் ஒவ்வொரு எம்எல்ஏக்களுக்குமே.
என்ன குறை கண்டீங்க சொல்லுங்க? ம்
இவர் வந்து அதோட இவரோட சீனியர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, செங்கோட்டையன் சார் நிறைய பேர் இருக்காங்க.
ம்
ஏன் அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த முதலமைச்சர் போட்டி அந்த சீட்டு கொடுக்காம இவருக்கு அப்ப பணம் பணம் இருந்ததுனால தானே எடப்பாடி அண்ணன் வந்து சிஎம் ஆனாரு.
ம் அதாவது தம்பி, வாய் இருக்குன்னு சொல்லிட்டு நான் இஷ்டத்துக்கு பேசலாம், நீங்களும் இஷ்டத்துக்கு கேள்வி கேட்கலாம், பேசுறவங்க பேசலாம். ஆனா உண்மை நிலவரம் என்னன்றது இறைவனுக்கும் அங்க இருந்தவங்களுக்கும் மட்டும்தான் தெரியும். எல்லா விஷயம் எல்லாத்துக்கும் அமைஞ்சிராது, அதுக்கும் ஒரு அதிர்ஷ்டமும் வேணும்.
இல்ல அவர் வந்து ஒரு போலீஸ் அதிகாரி மேடம், அவருக்கு வந்து ஏதோ இன்ஃபர்மேஷன் இல்லாம சொல்ல மாட்டார் இல்ல, அவர் ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் இல்ல,
தம்பி நீங்க மறுபடியும் பாருங்க, பேர்ல தான் அவர் மலை வச்சிருக்காரு. அவர் ஒண்ணும் இல்ல ஜுஜுபி. ஏன் தெரியுமா? அந்த துறையில சொன்ன மாதிரி அந்த துறையில ஒழுங்கா இருந்து ஜெயிச்சு சாதிச்சிருந்தாலே அவர் ஓரளவுக்கு ரீச் ஆயிருப்பாரு. அதையும் விட்டுட்டு இங்க வந்து அரசியல் பண்ணாரு. அரசியல் பண்ணிட்டு இப்ப எங்க போயிருக்காரு?
படிக்கிறதுக்காக அமெரிக்கா போயிருக்காரு.
ஆஹ் நம்புறோம் நம்புறோம். ஏன் தம்பி நீங்க வேற, அதாவது எதை செஞ்சாலும் கரெக்டா செய்வோம். அவருக்கு இருந்த அதிகாரமும் அந்த துறையும் லேசானதா? அதை விட்டுட்டு எதுக்கு அரசியலுக்கு வந்தாரு?
அவருக்கு அரசியல் பிடிச்சிருக்கு.
அரசியலை பிசினஸ் ஆக்குறாங்க
அரசியலுக்கு ஏன் வந்தாருன்றது நம்ம யாருமே, இது வந்து சுதந்திரமான நாடு தமிழ்நாடு, இந்தியா, யார் வேணாலும் வரலாம்.
நாடு. கண்டிப்பா சரி, ஒரு ஆசை, அவர் விருப்பப்பட்டு வந்தாரு. எதையுமே தெளிவா தெரிஞ்சுக்காம உறுதிப்படுத்தாம ஏன் பேசுறாங்க?
அவரு ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், ஏதோ அவருக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்குல்ல. ஒன்றும் இல்லை மேடம், டூ தௌசண்ட் நைன்டீனில் எடப்பா நம்ம மோடி சார் வந்து அவர் நிற்க தொகுதிக்கு வந்து கூட்டணி கட்சியில் உள்ள சிஎம் எல்லாம் கூப்பிட்டுருக்காங்க.
ம் ம்
இவர் வந்து தோக்க போறாரு, எடப்பாடி அண்ணன் சொல்லியிருக்காரு, இவர் வந்து தோக்க தானே போறாரு, நான் ஏன் வரணும், அந்த ஒரு கோபம் தான் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அண்ணன் சொல்றாரு.
ம் இப்ப சொல்றாரு அவரு.
ஆ பேட்டி ஒரு மேடையில் வந்து சொன்னார்ல அன்னைக்கு, ஆனால் எடப்பாடி அண்ணன் தற்கூரின்னு சொன்ன அதே மேடையில தான் இந்த வார்த்தையும் சொன்னார். எங்க தலைவரை வந்து இவர் எப்படி தோக்க போறவருன்னு சொல்லலாம்.
அப்ப இந்த கட்சியில வளராத பிள்ளைகள் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் சொல்ல வேண்டிய நேரங்கள்ல சொல்லாம ஏன் இப்ப சொல்றாரு? அப்படி ஒண்ணு இருந்திருந்தால் நல்லா நோட் பண்ணிக்கோங்க என் அன்பு மக்களே, என் தம்பியை நீங்களும் சொல்றேன். அப்படி ஒரு விஷயம் இருந்திருந்தா அன்னைக்குல சொல்லியிருக்கணும். தேவைப்படுற வரைக்கும் உங்களுக்கு ஒரு அன்பு, தேவை இல்லைன்னு உடனே அந்த உறவே இல்லைன்னு சொல்லான உடனே நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்களா? பேசுறதுக்கு நீங்களும் நானும் கேள்வி பதிலா பேசலாம். மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க, அவங்க முடிவு பண்ணுவாங்க. அவங்களுக்கு தெரியும் நீதியும் தர்மமும் அவங்களுக்கு தெரியும்.
இப்போ நேற்று எஃப் ஒன் ஃபார்முலா கார் பந்தயம் நடந்ததை பத்தி மேடம் என்ன நினைக்கிறாங்க?
அது ரொம்ப ஒரு வேதனையான விஷயம் தம்பி. நேற்று ஒரு பதினோரு மணிக்கிட்ட எனக்கு ஒரு ஃபோன் கால்.
ஏ இது ஒரு சாதனை தானே, என்ன வேதனைன்னு சொல்றீங்க?
இல்லை தம்பி, சாதனை தான், நல்ல விஷயம்தான். அதாவது கேம்ஸை, ஒரு விளையாட்டை விளையாட்டுத்துறை வந்து என்கரேஜ் பண்றது, அப்ரிஷியேட் பண்ணி வளர்க்கிறது வரவேற்க வேண்டிய விஷயம் தான், நல்ல விஷயம்தான். ஆனா செய்ய வேண்டிய இடத்துலையும் செய்ய வேண்டிய சூழல்லையும் செய்யணும். நீங்க வந்து ஸ்ரீபெரும்புத்தூர் இருக்காட்டு போட்டு அங்க இருக்கு.
இருக்கு, அங்க அங்க இருக்கு ஒரு இடம் இருக்கு,
இதுக்குன்னே அமைக்கப்பட்ட கிரவுண்ட் இருக்கு. ஏன் அங்க செய்யாம பொதுவா மக்களுடைய முக்கியமா ஏழை எளிய மக்கள் பக்கத்துல ஆஸ்பத்திரி, சரிங்களா?
ஓமந்துரம்.
உங்களுக்கு தெரியாததெல்லாம் கிடையாது. அந்த ரோடு எவ்வளோ ரோடு, நாலு ரோடு பிளாக் பண்ணாங்களா? எவ்வளோ பேர் சுத்தி ஒரு உடல் நல சரியில்லாத ஒரு எமர்ஜென்சிக்கு ஆஸ்பத்திரி போக போகக்கூடிய வழியை தடுத்து அப்படின்னா நீங்க சாதனை பண்றீங்க. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, விளையாட்டுத்துறையும் சரி விளையாட்டையும் சரி நம்ம வளர்க்குறோம் அஸ் எ கவர்மெண்டா வளர்க்குறாங்கன்னா நல்ல விஷயம் தான், சந்தோஷம் தான். பாதிப்பு இல்லாம செய்யணும் தம்பி ஃபர்ஸ்ட். இது வந்து யாருக்கு பிரயோஜனம் இருந்துச்சு ஒன்னே ஒன்று சொல்லுங்க. நேத்து ஒரு சேனல்ஸ் நியூஸ்ல நம்ம எல்லாருமே லைவா பார்த்தது, நம்ம ஏழை எளிய மக்களுக்கு தான் சட்டம், அதாவது அரசாங்கம் ஃபர்ஸ்ட் நல்லது செய்யணும்னு வர்றதே அரசாங்கம். இந்த பொய் வாக்குறுதி சொல்லி வந்தது வந்துட்டு இன்னைக்கு பண்றவங்கள சொல்றேன். ஆனா அதுக்கான ப்ராசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. கார்ப்பரேட் கம்பெனி கார்ப்பரேட் பிஸ்னஸை சப்போர்ட் பண்ணுது. நான் அப்படிதான் சொல்லுவேன். ஏன்னா ஐயாயிரம் ரூபாய் ஸ்டார்டிங் டிக்கெட், நான் போக முடியுமா? நான் போக முடியாதுப்பா. நீங்க போக முடியுமா? அப்போ எதுக்காக நடத்துறாங்க? யாருக்காக நடத்துறாங்க? யாரை ஊக்குவிக்க நடத்துறாங்க? யாரை வளர்க்க நடத்துறாங்க? அப்படி நீங்க தான் வளரணும், வளர்க்கணும். எங்களுடைய நாற்பது கோடி பணம் யாருடையது இல்லை, எங்களுடைய மக்கள் வரி பணத்தை நீங்க இப்படிதான் அபகரிச்சு செலவு பண்ணணும் அப்படின்னு சொன்னா கிரவுண்ட் அங்க இருக்கு, போய் அங்க பண்ணுங்க. ஏன் எங்க பணத்திலேயே நீங்க செலவு பண்ணிட்டு கார்பரேட் கம்பெனிக்கு ஊக்குவிக்கிற தருணம், அதாவது மிடிலுக்கும் லோ மிடில் போருக்கு சம்மந்தமே கிடையாது. இது ஒரு அரசாங்கமா சொல்லுங்க? இது ஒரு ஆட்சியா?
அது நீங்க தான் சொல்லணும்,
அதான் சொல்றேன், எவ்வளவு வேர்ஸ்டா இருக்கு. அப்போ கார்பரேட்டை தான் இவங்க ஊக்குவிக்கிறாங்க தம்பி. கார்பரேட் பூர்றது விஷயம் கிடையாது. எது சம்பந்தப்பட்ட எந்த துறைக்கு தேவையோ அதுதான் பூரணும். எல்லாத்துக்கும் பூந்தா நம்ம நாடு ரொம்ப எதுக்குமே இல்லாயிரும் போயிடும் தம்பி. அதுதான் வேதனையான விஷயமா இருக்கு. நேற்று ஒரு லெவன் ஓ கிளாக் நியர்பை எனக்கு ஒரு ஃபோன், ஒரு எமர்ஜென்சியாக நான் போகக்கூடிய சூழல்ல போக முடியாமல் நான் வீட்டுக்கு வந்து ரொம்ப ஒரு வழியில கிடக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா அப்படின்னு பார்த்தா இதுதான் ரோடு பிளாக் ஆகி அவங்கள ஃபோன் பண்ணாங்க. ஒன்றும் பெரிய வசதியெல்லாம் கிடையாது. அவங்க பஸ்ஸில் போகக்கூடியவங்களோ டூ வீலரில் போகக்கூடியவங்க தான். டூ வீலரில் போகக்கூடிய வழியை தான் பிளாக் பண்ணி அப்படி ஒரு சூழ்நிலை தள்ளப்பட்டிருக்காங்க. அப்போது நீங்கள் செய்கிற எல்லா விஷயமே பொதுமக்களுக்கு இடையூறாக பாதிக்கப்படுற ஒரு விஷயமா செய்யறது வந்து ஆட்சியும் அரசாங்கமுமா? நான் தான் கேட்குறேன். தப்பா தப்பு இல்லையா தம்பி?
அது நீங்க தான் மேடம் சொல்லணும். நாங்க ஊடகவியலாளர்.
அதான் இருக்க வேண்டிய இடத்துல அங்க போய் செய்யலாமே. போயிட்டு போற மக்களுக்கும் கஷ்டம், வர்ற மக்களுக்கும் கஷ்டம், அங்க இருக்கிற மக்களுக்கும் கஷ்டம். அப்ப என்ன சொல்றது சொல்லுங்க? இதை நான் வந்து ஏன்னா அஸ் எ மிடலா லோ மிடலா நான் வந்து ஊக்குவிக்கிறதா எனக்கு இல்லை தம்பி. ஏன்னா நம்மெல்லாம் வந்து நடுத்துற மக்கள், இல்லைங்களா? அதிகமான நம்மளுடைய குடி வாழ்வே அதுதான். அப்படி இருக்கும்போது இதை நான் என்கரேஜ் பண்ணுறேன்னு தெரியல. இதுக்கு மேலே இருக்கிறாங்க ஹை கிளாஸ் பீப்புள்ஸ்க்கு அதற்கான இடங்கள் இருக்குது, அங்கே போய் சப்போர்ட் பண்ணட்டும், வளரட்டும், வளர்க்கட்டும், நம்ம நம்மளுடைய வரி பணத்தை செலவு பண்ணட்டும். ஆனால் இப்படி எல்லாரையுமே இடையூறாக கஷ்டப்படுத்துறது வந்து சாதனைன்னு சொல்கிறதா வேதனைன்னு சொல்கிறதா? நான் வேதனைன்னு தான் சொல்லுவேன்.
இப்போ இந்த கேள்வியை வந்து நான் உங்க உங்ககிட்ட கேட்டால் அது ஆப்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஹேமா கமிஷன், இப்போ நம்ம கேரளா திரைத்துறையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு பாலியல் விஷயங்கள் எல்லா கட்சியிலுமே இருக்கு. ஏன்னா நீங்கள் ஒரு பெண், உங்களுக்கு தெரியும். நீங்கள் அதை எப்படி மேடம் பார்க்குறீங்க? தமிழ் இண்டஸ்ட்ரியிலையுமே நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இது சினிமா இண்டஸ்ட்ரீஸ் மட்டும் கிடையாது, பாலியல் தொல்லை எல்லா இடத்துலையுமே பாலியல் தொல்லைகள் இருக்கு. அதை எப்படி மேடம் எதிர்கொள்றது?
தம்பி நீங்களே சொல்லிட்டீங்க, சினிமா துறையில மட்டும் இந்த மாதிரி ஒரு இஷ்யூஸோ பிரச்சனையோ இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது அப்படின்னு பார்த்தா நூற்றுக்கு நூறு உண்மை. விட்ட குறை தொட்ட குறைன்ற மாதிரி போகிற எல்லா இடத்துலையுமே அணுகுமுறைன்னு ஒன்று இருக்குது, இருக்க தான் செய்யுது. நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்க தான் செய்யுது. இதில் நான் ஒன்று என்ன சொல்கிறேன்னா, பொம்பளை பிள்ளைங்களா, ஏன்னா எனக்கும் ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்க. ஒரு பொம்பளை பிள்ளையோட தாயா ஒரு சகோதரியா நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய பாதுகாப்பும் நம்மளுடைய உரிமையும் சரி நம்ம கையில தான் இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஆமா, நம்மளுடைய ஒழுக்கமும் நம்மளுடைய பாதுகாப்பும் நம்ம கையில தான் இருக்கு. நம்ம ஒழுக்கமாகவும் கரெக்டா போனோம். அதுக்காக ஒழுக்கமா போகலை, அது போனாலும் இப்படிதான் நடக்குது அப்படின்ற ஒரு கேள்வி கண்டிப்பா வரும். எதுக்குன்னு சொன்னா, பிறந்த உடனே பொம்பளை பிள்ளைங்களை வளர்க்கும் போது ஃபுல் சுதந்திரம் கொடுத்து வளருங்க. இன்னைக்கும் சொல்றாங்க பெண்களுக்கு சுதந்திரம் கிடையாது அப்படின்றாங்க. எப்படி சொல்லுவீங்க சுதந்திரம் இல்லைன்னு? எப்படி சொல்றீங்க சொல்லுங்க?
சுதந்திரம் இருக்கு,
எப் நம்ம தாய் தக இருக்கு, அப்ப ஏன் சுதந்திரம் கேட்கறாங்க? எனக்கு இப்போ பொம்பளை பிள்ளைங்களுக்கு சுதந்திரமே இல்லைன்னு ஏன் சொல்றாங்க? சொல்ல வைக்கிறீங்க நீங்க எல்லாம். நீங்க யாரு சொல்ல வைக்கிறதுக்கு? ஏன் நீங்க பதினோரு மாசம் நாங்க எட்டு மாசமா? ஒரே தாய்க்கு எல்லாரும் பத்து பத்து மாசம் தானே? அதே வயிற்றுல பத்து மாசம் பத்து மாசம் குழந்தை தானே? பிறந்த உடனே சொல்லி கொடுக்கணும் பிள்ளைங்களுக்கு. ஆம்பளை பிள்ளையாகட்டும் பொம்பளை பிள்ளையாகட்டும் ரெண்டு பேருக்குமே சொல்லி கொடுக்கணும். ரெண்டு பேருமே ஹியூமன்ஸ், ரெண்டு பேருமே உயிர் உள்ள ஜீவன்கள். ஒருத்தர் ஒருத்தரை மதிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். பையனை பார்த்தா பொண்ணு வந்து இப்படி போய் நிக்கணும், பொண்ணை பார்த்த உடனே பையன் வந்து இப்படி பண்ணணுன்ற சொல்லியே கொடுக்க கூடாது. பாதுகாப்பு பையனுங்க தான் பொண்ணுக்கு அப்படின்றாங்க. நான் ஒத்துக்கவே மாட்டேன். என்ன பாதுகாப்பு? பெத்த உடனே சுதந்திரமும் பாதுகாப்பும் தாய் தகப்ப கொடுக்காத பாதுகாப்பையா வெளி உலகம் கொடுத்துரும்?
கணவர் இருக்கார்ல.
இருங்க, தாய் தகப்ப கொடுக்காததையா கொடுத்துரும்? வளர்ந்து வரும்போது கூட பிறந்த சகோதரர்கள் கொடுக்காத சுதந்திரத்தையும் பாதுகாப்பையுமா வெளி உலகம் கொடுத்துரும்? அதுக்கப்புறம் கட்டினதுக்கு அப்புறம் கணவர் கொடுக்காத உரிமையும் சுதந்திர பாதுகாப்பையுமா வெளி உலகம் கொடுத்துரும் உங்களுக்கு? நான் இதை ஒத்துக்கவே மாட்டேன். அப்போ அப்படி இருந்தும் வெளியில வந்து நடக்குது அப்படின்னா என்ன காரணம்னா, நம்ம வளர்க்கும் போதே சொல்லி வளர்க்கணும்.
நீயும் பத்து மாசம் நானும் பத்து மாசம், இவங்களும் ஒரு மனுஷன் இவங்களும் ஒரு மனுஷி, ரெண்டு பேருமே உயிர், அவ்வளவுதான். இவங்களும் மதிக்கணும் இவங்களும் மதிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். பொம்பளை பிள்ளைங்களுக்கு ஆம்பளை பிள்ளை பாதுகாப்பு, பொம்பளை பிள்ளைங்களுக்கு சுதந்திரமே கிடையாது, எங்களுக்கு பையனால பாதுகாப்பே கிடையாது அப்படின்னா நான் ஒத்துக்கவே மாட்டேன். பாதுகாப்பு நம்ம கையில தான் இருக்கு, சுதந்திரம் நம்ம கிட்ட தான் இருக்கு. எல்லாமே ஒழுக்கமும் கண்ணியமும் நம்ம கரெக்டா நம்மளுடைய சின்னதுலனே சின்ன விஷயத்துலேருந்தே எந்த ஒரு விஷயமும், இப்ப நான் வரேன், இப்ப உங்ககிட்ட ஒரு சின்ன விஷயம் பிடிக்கலன்னா ஓப்பன் டாக் பண்ணி சொல்லி ரைஸ் பண்ற தப்பே கிடையாதுன்னு நான் சொல்லுவேன். ஏன் நான் இங்கேயே வந்து ஏன் நான் இங்க வந்து பொம்பளை பிள்ளை சரி இந்த தம்பி இப்படி இது பண்ணிட்டாங்க சொல்றேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், எல்லாத்துக்கும் ஒரு இதுக்காக சொல்றேன். நான் ஏன் வந்து அப்படியே வாயை மூடிட்டு கம்முன்னு நான் ஒரு பொம்பளை பிள்ளை நான் ஒரு பொம்பளை பிள்ளை நான் ஒரு பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைன்னு ஏன் போய் நான் பால கிணறுல ஏன் போய் நான் உழுவணும்னு நான் கேட்குறேன். எதுக்கு போய் நம்ம உழுவணும்? ரைஸ் பண்ணுங்க, கேளுங்க அங்கவே. நீயும் பத்து மாசம் நானும் பத்து மாசம், நீயும் ஒண்ணு பதினோரு மாசம்னா எட்டு மாசம் கிடையாது, பத்து மாசம் பத்து மாசம். உனக்கு உயிருக்கு என்ன வழியோ அதே வேல்யூ தான் எனக்கும். அங்கேயே ஆரம்பத்திலேயே சொல்லி பழகணும் தம்பி. அஸ் அ பேரண்ட்ஸ் என் அன்பு சகோதரிங்களுக்கும் நான் சொல்றது என்னன்னா, சின்னதுலேருந்தே சொல்லி பழகுவோம் நம்ம பொம்பளை பிள்ளைங்களுக்கும் சரி ஆம்பளை பிள்ளைங்களுக்கும் சரி. இந்த அதிகமா ஒரு வார்த்தை எனக்கு சொல்லுவாங்க, அவங்கள பார்த்து நிறைய தடவை நிறைய பேர் சொல்லியிருக்கேன், நிறைய பேர் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க, அதுல உனக்கு ஒரு சந்தோஷம் பெருமைன்னு சொல்லுவேன். ஆம்பளை பிள்ளை நீ பொம்பளை பிள்ளை மாதிரி அழுவாத அப்படின்னாங்க. ஏன் பொம்பளை பிள்ளை கண்ணில் மட்டும்தான் தண்ணி வருமா? ஆம்பளை பிள்ளைய அடிச்சா கண்ணில் தண்ணி வராதா? வரும்ல. அப்ப ரெண்டும் ஒண்ணு தானே. அதுவே தப்பு. நம்ம ஆரம்பமே ரெண்டு பேருக்குமே சமமா சொல்லி கொடுக்கணும். ரெண்டு பேருமே என்ன சொல்லணும் சொல்லுங்க தம்பி? ரெண்டு பேரையுமே மதிக்க கத்து கொடுக்கணும் சின்னதுலன்னு.
ஈக்குவல்.
ஈக்குவல், அதுதான் ரைட்ஸ், அதுதான் உரிமை, அதுதான் சுதந்திரம். அந்த ஒழுக்கமும் கண்ணியமும் வளர்ப்புல கரெக்டா வரும்போது சில ஜென்மங்கள், அதாவது மிருகங்கள் இருக்கிறது இருந்துட்டு தான் இருப்பாங்க. இருக்கு இந்த இடத்துல நம்ம வளர்ந்து வரும்போது பாதுகாக்கப்படலாம்.
இப்போ ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு சட்டம் இருக்கு, புரியுதுங்களா? இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இதே வந்து கல் வந்து பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியில இருக்கு, கர்நாடகால இருக்கு, தமிழ்நாட்டுல இல்லை.
ம்
அந்த மாதிரி வந்து ஒரு ரெட் லைட் ஏரியா பாத்தீங்கன்னா மும்பையில இருக்கு, கோவால இருக்கு, எல்லாமே இருக்கு. இதுக்கு ஒரு சின்ன தீர்வா இந்த மாதிரி வந்து நடக்கிறதுக்கு வந்து அதை வந்து அரசு வந்து அங்கீகரிச்சு பண்ணா இது வந்து குறையும்ன்ற மாதிரி எடுத்துக்கலாமா?
இல்லை தம்பி, அது குறையும் அப்படின்னு சொன்னா சரி, நான் உங்ககிட்ட கேட்குறேன். நார்த்து சைடில் நீங்கள் சொன்ன மாதிரி ரைட்ஸ் அத்தாரிட்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் ரெஜிஸ்டர் பண்ண ஒரு எப்படி லைசன்ஸ் அத்தாரிட்டியோட நடந்துட்டு இருக்க ரெட் லைட் ஏரியா. ஆனால் அங்கே தான் நிறைய அதிகமான மிருகங்களை கூட விட்டு விடு விட முடா விடாத மிருகங்கள் நடமாடிட்டு இருக்குன்னு சொன்னால் இல்லைன்னு சொல்லுவீங்களா?
எங்க அங்கதான் இருக்காங்கன்னு சொல்றீங்க.
இருக்காங்க. ஏன் இல்லை? பீகார் நார்த் சைடில் எடுத்து பாருங்க, மீம்ஸை பாருங்க, பாருங்க, அதுல தெரியும். ஒண்ணும் இல்லை, உங்களுக்கு தெரியாதது இல்ல. ஒரு முதல்ல பயந்துட்டு ஓடுது, அது என்ன பாவம் பண்ணிச்சு? இல்ல அது ட்ரெஸ் போடாம வந்துச்சா, இல்ல ட்ரெஸ் போட்டு வந்துச்சா, வந்தது வராம வந்துச்சா என்ன சொல்லுங்க. அப்போ வளர்ப்போம். மிருகங்கள் குணம் கொண்ட மனிதர்கள் மிருகங்களா தான் வாழுவாங்க. அவங்களெல்லாம் திருத்திக்கிட்டு உட்கார முடியாது. நம்ம சொல்லி கொடுத்து வளரும் போது, நம்ம இதெல்லாமே அனலைஸ் ரியலைஸ் பண்ணி வளரும் போது நம்ம இவங்க கிட்டேன்னு பாதுகாப்பு பண்ணிக்கலாம். இவன் தான் மிருகம், இவன் மிருகம்னு சொன்னா நான் உங்ககிட்ட முட்டி மோ மோதுறேன், எனக்கு இது ஆபத்து அப்படின்னா நான் விலகி என் வழியை வேற பார்த்துட்டு நான் போயிடுவேன். நீ மிருகம்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனா இனி மிருகம்னு தெரியாத வரைக்கும் நான் முட்டி மோதி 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 இங்க ஒரு ஓ ஓட்டை விழுந்து உள்ள போய் நான் கிடங்குல விழுந்துருவேன். அதுதான் வேண்டான்னு சொல்றேன். அப்போ இதுக்கு ரைட்ஸ் கொடுத்தா இது நடக்காதோ அப்படின்னா அப்படிலாம் எதுவுமே கிடையாது தம்பி. ஒழுக்கமும் வளர்ப்பும் நம்ம கையில தான் இருக்கு. நான் ஆரம்பத்துலனே இப்ப நான் எப்பவுமே சொல்றது ஒண்ணுதான், ஒழுக்கமும் வளர்ப்பும் நம்ம கையில தான் இருக்கு.